யாழ்ப்பாணம் செம்மணி சிந்துபாத்தி மயானத்தில் மனித எச்சங்கள் மீட்கப்பட்ட பகுதியில் எதிர்வரும் பதினைந்தாம் திகதி அகழ்வு பணிகளை மேற்கொள்வதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக சட்டத்தரணி வி எஸ் நிரஞ்சன் தெரிவித்துள்ளார்.
செம்மணி மனித புதைக்குழி தொடர்பான கலந்துரையாடல் யாழ் மாவட்ட நீதிமன்ற நீதிபதி ஏ ஏ ஆனந்தராஜாவின் தலைமையில் நேற்று இடம்பெற்றது. கலந்துரையாடலில் நல்லூர் பிரதேச சபையின் பிரதிநிதிகள், சட்ட மருத்துவ அதிகாரிகள், போலீசார், என்பு சிதிலங்கள் மீட்கப்பட்டமை தொடர்பில் யாழ்ப்பாண போலீசாரிடம் முறையிட்ட தரப்புகளும் கலந்து கொண்டனர். புதைக்குழியை அகழ்வதற்கான நிதி மத்திய அரசாங்கத்தால் விடுவிக்கப்பட்டுள்ள நிலையில் மே மாதம் பதினைந்தாம் திகதி அகழ்வு பணிகளை மேற்கொள்வது என்று இதன்போது தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை முல்லைத்தீவு கொக்குத்தொடுவாய் மனித புதைக்குழி ஆய்வு பணிகளை முன்னெடுத்த மூத்த தொல்பொருள் ஆராய்ச்சியாளர் ராஜ் சோமதேவ இது தொடர்பான ஆய்வை மேற்கொள்வதற்கு தன்னுடைய விருப்பத்தை தெரிவித்தார். இந்நிலையில் எதிர்வரும் மூன்றாம் திகதி ஆரம்ப கட்ட கள ஆய்வு பணிகளையும் முன்னெடுக்க உள்ளார். சிந்துபாத்தி மயானத்திலிருந்து இதுவரை மீட்கப்பட்ட நாற்பது மனித எச்சங்களில் இரண்டு விலங்குகளின் எண்புகள் எனவும் ஏனைய அனைத்தும் மனித எண்பு தொகுதிகளுடன் தொடர்புடையவை என்ற விடயம் ஏற்கனவே நீதிமன்றத்தின் கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.